எல்லாருக்கும் வணக்கம். நான் இப்ப எங்க இருக்கேன் அப்படின்னாக்கா, நம்ம திருச்சி பக்கத்துல இருக்கிற நம்மளோட அன்னை சமயபுரம் மாரியம்மனோட திருக்கோயில்ல தான் இருக்கேன். இப்பதான் இந்த சமயபுரம் மாரியம்மன் திருக்கோயில்ல சித்திரை திருவிழா தேரோட்டம் வெகு சிறப்பா முடிஞ்சது. இந்த சமயபுரம் மாரியம்மனுக்கு என்ன ஒரு விசேஷம்னா, பக்தர்களுக்காக அம்மனே பச்சை பட்டினி விரதம் இருக்கிறது தான் ரொம்ப விசேஷமானது. அதாவது மாசி மாசம் கடைசி ஞாயிற்றுக்கிழமையில இருந்து பங்குனி மாசம் கடைசி ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் இருபத்தெட்டு நாட்கள் வந்து சமயபுரம் மாரியம்மன் வந்து பச்சை பட்டினி விரதம்னு சொல்லி மேற்கொள்றாங்க இந்த கோயில்ல சாமிக்கு. அதாவது பக்தர்கள் வந்து பொதுவா பக்தர்கள் வந்து கடவுளோட பார்வை நம்ம மேல விழ வேணும், நம்ம துன்பங்கள்லாம் விலகணும்னு சொல்லிட்டு விரதம் இருந்து வழிபடுவாங்க. ஆனா தன்னை வழிபடும் பக்தர்கள் துன்பங்கள்லாம் நீங்கி நல்லா இருக்கிறதுக்காக மும்மூர்த்திகள், உலகை கா படைத்த காத்த கடவுளுக்கான மும்மூர்த்திகளை நோக்கி பக்தர்களுக்காக இருபத்தெட்டு நாட்கள் வந்து சமயபுரம் மாரியம்மன் பச்சைப்பட்டினி விரதம் வந்து மேற்கொள்ளுது. இந்த இருபத்தெட்டு நாட்கள்ல சாமிக்கு வந்து உப்பில்லாத நீர்மோர், இனிப்பான கரும்பு பானகம், குளிர்ச்சியான இளநீர் மட்டும் கொடுப்பாங்க. வழக்கமா பண்ற நைவேத்தியங்கள் எதுவுமே சாமிக்கு பண்ண மாட்டாங்க. அம்மனே விரதம் இருக்கும்போது சாப்பிடாம பக்தர்கள் இப்படி இருப்பாங்க. அதனால இந்த ஊரே அன்னைக்கு இருபத்தெட்டு நாளும் அம்மன் சமயபுரம் மாரியம்மன் பக்தர்கள் எல்லாம் இருபத்தெட்டு நாட்களும் அம்மனோட சேர்ந்து விரதம் இருப்பாங்க. சோ அந்த இருபத்தி எட்டு நாள் பச்சை பட்டினி விரதம் இருந்து தேர் திருவிழாவோட அந்த இது நிறைவேறும். சோ பக்தர்கள் வந்து விரதம் இருக்கிறது சாமியை வேண்டி இருக்கு. ஆனா அந்த தன்னை வழிபடுற பக்தர்கள் நல்லா இருக்கணும். பக்தர்களுக்காக மும்மூர்த்திகள் நோக்கி விரதம் இருக்கிறது சமயபுரம் மாரியம்மன் தான். ஆயிரம் கண்ணுடையால் செல்லாயி சமயபுரம் மாரியம்மன் கோயிலோட தரிசனம் இன்னைக்கு எனக்கு சிறப்பா கிடைச்சது. எல்லாரும் நல்லா இருக்கும்னு சொல்லி சமயபுரம் மாரியம்மனை வேண்டிக்கிறேன்.